இப்ப ஔவையாரின் வரிகள்ல எனக்கு இருக்கக்கூடிய மாற்று கருத்துக்கள். நம்பர் ஒன், பேதமை என்பது மாதர்க்கு அழகு. மடமை இல்லைன்னா அறியாமை தான் ஒரு பொண்ணுக்கு அழகு அப்படின்னு சொல்றது எந்த விதத்துல கரெக்ட்னு எனக்கு தெரியல. அதுக்கு உரை என்ன எழுதியிருக்காங்கன்னா, அறிந்தும் அறியாதார் போல் இருக்கும் அமைதித்தன்மையே பெண்ணுக்கு சிறந்த அணிகலன். தெரிஞ்சுட்டு ஏன் அமைதியா இருக்கணும்? நம்பர் டூ, தையல் சொல் கேளில் பெண்ணின் அறிவில்லாத சொல்லை கேட்டு நடக்காது. இதுக்கு பதிலா அறிவில்லாத மனுஷன் எந்த மனுஷன் எதை சொன்னாலும் கேட்காது அப்படின்னு வேணா எழுதியிருக்கலாம். ஏன் பெண்ணை குறிப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்பர் த்ரீ, ஒருவனை பற்றி ஓரகத்து இரு. ஒருவனையே கணவனாக கொண்டு அவனை விட்டு என்றும் விலகாமல் இரு. சப்போஸ் இந்த ரிலேஷன்ஷிப் செட் ஆகலன்னா. நம்பர் ஃபோர், உண்டை சுருங்குதல் பெண்டிற்கு அழகு. அதிக உணவை நீக்கி அளவோடு உட்கொண்டு வயிறு சுருங்கி இடை சிறுத்து இருப்பதே பெண்ணிற்கு அழகை தரும். இப்ப குண்டா இருக்க பொண்ணுங்கெல்லாம். நம்பர் ஃபைவ், தூற்றும் பெண்டீர் கூற்று என தகும். கட்டிய கணவனை பழி தூற்றும் பெண் யமனுக்கு நிகராவாள். கட்டிய மனைவியை வீட்டு வேலை செய்ய சொல்லி சொல்லி டார்ச்சர் செய்யும் கணவன் யமனுக்கு நிகராவான் எங்கேயுமே கிடையாது. பட் இதெல்லாம் தாண்டி அவ்வளோ பழைய காலத்துல எப்படி இதெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணி வச்சிருக்காங்கிறது மிகப்பெரிய கொஸ்டின் மார்க். இந்த ஔவையாரோட புக்ல திருக்குறளை வந்துட்டு அவங்க கோட் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா திருக்குறளை வந்துட்டு கிமு முப்பத்தொன்னு, இது வந்து அதுக்கு அடுத்து வந்திருக்கும். இவ்வளோ வருஷம் தாண்டி இவ்வளோ தலைமுறைகளுக்கிட்ட அது கடத்தப்பட்டு வந்திருக்கு. இப்ப கூட எனக்கு அந்த உரை கூட தேவையில்ல, வெறும் மூலம் படிச்சாலே என்னால அது புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு தமிழ் நடையில இருக்கு. ஆனா திருந்துச்சையில அசால்ட்டா பேச்சு வழக்கிலே இருக்குங்கும் போது அது ஒரு செம்மையான ஒரு விஷயம், தமிழுக்கான ஒரு சிறப்பா அதை நான் பாக்குறேன். ஔவையாரின் நீதி நூல்கள் உரை எழுதியவர் சின்னசாமி.